Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்னைக்கு எந்த சீரியலை பத்தி பேச போறோம்னு பாக்குறீங்களா? நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தாங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் என்னடானா நம்ம கார்த்திக் குடிச்சிட்டு போய் ரெஸ்டாரண்ட்ல சண்டை போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி செவுத்துல போயிட்டு டங்கு டங்குன்னு தலையை முட்டிட்டு என்ன வெளியே விடுறீங்களா இல்லை நான் சாவுட்டுமா, இப்படி இடிச்சு ரத்தம் வச்சு செத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம சிவி அழகி சிந்தாமணியோ அவங்க வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு என் பொண்ணை இப்போ திறந்து விடுறியா இல்லையா, சாவியை கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கொடுக்க முடியாதுடி குண்டிச்சி, நீ என்னடி பண்ணுவ போடி அப்படின்னு நம்ம அஞ்சலியோட அப்பா சொல்ல, இதை கேட்ட நம்ம சிந்தாமணியோ, ஓ நீ இவ்வளோ சொல்றீங்களா, இதுக்கு மேல நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் செத்து போறேன், இல்லை சாவியை குடியில நான் செத்துருவேன் அப்படிங்கிறா. இதை கேட்ட உடனே நம்மளோட அஞ்சலி அப்பா செத்து போடின்னு சொல்ல உடனே என்ன பண்றாங்க தெரியுமா, குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. நானும் எங்கடா எதிர ரயில்ல தலை வைக்க போறாங்கன்னு பார்த்தா கிச்சன்ல இருந்த கிருஷ்ண ஆயில், சீமெண்ணெய், மண்ணெண்ணெய் அதை கொண்டு வந்து தலையில கொட்டுறாங்க. கொட்டிக்கிட்டே நான் செத்துருவேன் நான் செத்துருவேன்னு சொல்ல, இப்ப சாவியை கொடுக்குறீங்களா சாவட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அஞ்சலியோட அப்பா கையில இருந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாருங்க. நானும் சாவி தான் கொடுத்து பொண்டாட்டியை காப்பாத்துவேன்னு பார்த்தா வத்தி போட்டி எடுத்து கொடுக்குறாங்க. கொளுத்திட்டு சாவடி கூமுட்டை அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த உடனே சிந்தாமணிக்கு அப்படியே சில்லு அப்படியே ஆடுதுங்க, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இவனையும் கொளுத்தி விட்டுருவான் போலேன்னு சொல்லிட்டு உடனே கேட்கிறாரு, நீயா கொளுத்திக்கிறியா இல்லை நான் கொளுத்தி விட்டுமா, இல்லை என் தங்கச்சியை விட்டு கொளுத்த சொல்லட்டுமா, சொல்லு நீ முடிவு பண்ணு, உனக்கு இந்த விஷயத்துல எது வேணும், இல்லை ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், அமைதியாக தண்ணியை தலையில ஊற்றிட்டு ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு ஓடிரு, இதில் எது உனக்கு வேணும்னு கேட்க சிந்தாமணி மேலே எங்கேயும் பார்த்துட்டு எனக்கு பொண்ணு வேணாம் பொக்கிஷம் வேணாம், நான் வீட்டுக்குள்ளே போயிடுறேன் சாமின்ட்டு தண்ணி எடுத்து தலையில ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு எஸ் ஆயிடுறாங்க. நம்ம அஞ்சலி நான் செத்துருவோம்பா செத்துருவான்னு போயிட்டு செவத்துல முட்டை நல்லா வேகமாக இடிச்சு கொடி, அப்பதான் தலையிலேருந்து ரத்தம் வந்து சீக்கிரம் சாவு, அப்பயே அந்த பெரிய குடும்பம் நிம்மதியாக இருக்கும், இடிச்சுப்பேன் இடிச்சுப்பேன்னு சொல்றே தவிர இடிச்சுக்க மாட்டேங்கிறே, தொட்டு தொட்டு காட்டுறியே அப்படின்னு கத்த. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி சரி ஓகே நான் பாத்துக்கிறேன், இதுக்கு மேலே என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி இடிக்க வராங்க. ஆனால் இடிக்கல, எல்லாம் ஃபேக்குங்க. இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. வெளியூர்ல பேசலான்னு போனா அங்க வண்டி அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணுதுங்க. சரி வீட்டான் நின்று பேசலாம்னு பார்த்தாங்க பாத்தீங்களா, ஏன் உடன்பிறப்பு உயிரை வாங்குது. கீழே பாத்தீங்களா இந்த தக்காளி ஒரு பக்கம் காலை சுத்திட்டு உயிரை வாங்குறாங்க. என்னங்க பண்றது? அஞ்சலிக்கு இவனுக்கு பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. அஞ்சலி என்னடான்னா எஸ்எஸ்கே காலை சுத்திக்கிட்டே உயிரை வாங்குறா, என் நாய் என்னடா என் காலை சுத்திட்டே என் உயிரை வாங்குதுங்க. என்னங்க பண்றது? சரிங்க, நம்ம அஞ்சலி ரூமை விட்டு வெளியே வருவாளா மாட்டாளா, அவங்க அப்பா கதவை திறப்பாரா மாட்டாரா, இல்ல நம்ம சிந்தாமணி கிருஷ்ணாயில ஊத்திட்டு செத்துருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற நிறைய கொஸ்டின் எல்லாருக்கும் இருந்துச்சுல்ல. யார் யாருக்கு அவங்களோட குழப்பம்லாம் தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. எனக்கு வேணுமா ஒரு சின்ன சந்த வருத்தங்க, சிந்தாமணி மேல மண்ணெண்ணெய் ஊற்றி எனக்கு கொளுத்தி செத்துருவான்னு தான் நினைச்சேன். பட் பேட் லக் பொழைச்சிக்கினாங்க. என்னங்க பண்றது? சரி ஓகே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்த எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் இருக்கு பாத்தீங்களா, அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணிட்டு போடுங்க. Okay, tata, see you, bye bye.